நம்மள மாதிரி யோசிக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போய்டுங்க.
வந்துனே இருப்பாங்க. எல்லாம் அது அது அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படி அப்படியே வந்துருவாங்க.
ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சர்ச் போயிட்டு
வந்து கோயிலில் நைட்டு தங்கிட்டு விடிய காலை நம்மள மாதிரியே தான் பிளான் போடுவாங்க. இதுக்கப்புறம் வந்து ஒன்றுமே
MA
இது என்ன?
magic wallpaper type பண்ணிட்டேன். அந்த ஃபஸ்ட்டு இருக்கிறதையே இறக்கிக்கோங்க. இன்ஸ்டால் ஆகுது. இப்போ இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணிப்போம்.
தெரிய முடியாது.
லாங்குவேஜ் இங்கிலீஷ்னு கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் கொடுக்குற எல்லா லிங்க்குக்கும் ஓகே கொடுத்துட்டா இந்த மாதிரி மேலே ஹார்ட் போட்டிருக்கிறத மட்டும் உங்களால் இது பண்ண முடியும். லோட் ஆகும். மியூசிக்கோட சேர்த்து வரும். இந்த சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணால் இதுதான். இதையே இந்த மாதிரி ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி கட் பண்ணி போடுறது தான் அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், லாங்கில் எடுத்துக்கிறேன்.
அது அங்கே போகிறானாமா?
லாங்கில் எடுத்துகிட்டு இப்போ ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுறேன்.
என்னது என்னதுமா உன் போயிட்டா?
ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுறேன்னா ஸ்கெட்ச் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே கட் பண்ணிவிட்டு நம்ம
வா, படு.
அங்கே போட்டு இருக்கேன்.
ஃபோட்டோஸ்க்கு போயிடணும். ஃபோட்டோஸ் போயிட்டோன்னா ரெக்கார்ட் பண்ணது இங்கே இருக்கும். பாருங்கள், சவுண்டோடு இருக்குது. சவுண்டோடு இருக்கிறத வந்து இந்த லாஸ்ட்டில் பண்ணதை மட்டும் எடிட் பண்ணி எடுத்து போடுறாங்க. இவ்வளோ தான், வேறு எதுவும் இது இல்லை. ஈஸி தான், இது சிம்பிள். ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோவில் போட்டு பண்ணிடலாம். அவ்வளோதான். எனக்கு பெரிய இடம் எதுவுமே தெரில. நிறைய சேனலுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபஸ்ட்டு.